நம்ம சேனல் சமையலில் சிக்கன் வச்சு ஒரு அருமையான கிரேவி ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், பேச்சுலர்ஸ் முடி ஈஸியாக பண்ணக்கூடிய விதத்தில், பிகினர்ஸ் முடி டக்குன்னு செய்யக்கூடிய விதத்தில் இந்த சிக்கன் கிரேவி நான் எப்படி செய்கிறேன்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே பார்க்கணும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு கப் அளவுக்கு தயிர் எடுத்துக்க, நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிராக எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிறேன். மல்லித்தூள் 2 டீஸ்பூன், கரம் மசாலா 1 டீஸ்பூன். இந்த மசாலா பொடிகளில் தயிரில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தயிரோடு நல்லா மிக்ஸ் பண்ணி பாருங்கள், நல்லா ஒரு க்ரீம் பதத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா சூப்பராக மிக்ஸ் பண்ணிட்டோம். இது இப்போ ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருவோம். மிக்சி ஜாரில் 7 பல்லு பூண்டு, விரல் சைஸ் அளவுக்கு பார்த்தீங்கன்னா இஞ்சி பாருங்கள் தோல் நீக்கி வச்சுருக்கேன், அது இதில் சேர்த்துக்குவோம். இது கூட ஒரு தக்காளி பழம், ஏன்னா ஆல்ரெடி நம்ம தயிர் சேர்த்துருக்கோம், அதனால் ஒரு தக்காளி பழம் போதுமானது. இப்போ இதனால் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கலாம். பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். கிரேவி பண்ணுறங்காட்டி எண்ணெய் கொஞ்சம் பார்த்திங்கன்னா அதிகமாகவே சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானமே இதில் 4 பீஸ் பட்டை, 4 ஏலக்காய், 3 கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ. இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 4-5 கருவேப்பிலை இலையை கிள்ளி போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சதுமே 2 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதில் சேர்த்துட்டு வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் அளவுக்கு வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரும்போது இது கூட பார்த்திங்கன்னா நம்ம இஞ்சி பூண்டு தக்காளி அரைச்சிருக்கோம், அந்த விழுது அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுருங்க. அரைச்சி ஊற்றுன தக்காளி விழுது பாருங்கள், நல்லாவே வதங்கிருச்சு. அது இஞ்சி பூண்டு பேஸ்டோட பச்சை வாசமும் இல்லை. இப்போ ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. வச்சுட்டு இது கூட பார்த்திங்கன்னா நம்ம தயிரில் மசாலா நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே இதை வதக்கி விட்டுருவோம். நல்ல ஒரு கிரேவி பதத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். லோ ஃப்ளேமில் நல்லா நான் வதக்கிட்டேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா 600 கிராம் அளவுக்கு சிக்கன் பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்குவோம். தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. கூடவே பார்த்திங்கன்னா நான் உப்பு எடுத்துக்கிறேன். ஏன்னா முதல்ல நம்ம சிக்கன் சேர்த்தும் போதே உப்பும் சேர்த்துட்டோம்னா சிக்கனில் பார்த்திங்கன்னா நல்லா உப்பு பிடிச்சிக்கும். அதுக்காக தான் இப்போ மசாலாவோட நல்லா சிக்கனை மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுருவோம். இந்த மசாலாக்கெலாம் பார்த்திங்கன்னா அரை கிலோக்கான அளவு. நீங்கள் 1 கிலோ செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா மசாலாலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க.
தயிர் அதிகமான புளிப்போடு சேர்த்திக்காதீங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிராக சேர்த்திக்கோங்க. ஏற்கனவே நம்ம ஒரு தக்காளி வேறு சேர்த்திருக்கோம். ஹை ஃப்ளேம்லேயே பாருங்கள், சிக்கனை நல்லா மசாலாவோட நான் நல்லா வதக்கி விட்டுட்டேன். இப்போ இதை லோ ஃப்ளேமில் நான் 10 நிமிஷம் மூடி வச்சுருவோம். லோ ஃப்ளேம்லேயே பார்த்தீங்கன்னா 10 நிமிஷம் நல்லா பாயில் பண்ணிட்டேன். பாருங்கள், சிக்கன் பார்த்திங்கன்னா நல்லா மசாலா பிடிச்சி குக் ஆகிட்டு இருக்கு பாருங்கள். இனியும் பார்த்திங்கன்னா நமக்கு சிக்கன் நல்லா குக் ஆகணும். ஸோ நமக்கு கிரேவி வேணுங்கிறதுக்காக நான் அதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கிறேன். காய் சேர்த்தி தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது ஹை ஃப்ளேம்லேயே 10 நிமிஷம் நம்ம அதை பாயில் பண்ணிக்கலாம். 10 நிமிஷம் பார்த்திங்கன்னா ஹை ஃப்ளேம்லேயே நல்லா பாயில் பண்ணிட்டோம். பாருங்கள், சிக்கன் பார்த்திங்கன்னா நல்லா மசாலா பிடிச்சி பாருங்கள், குக்காயி எண்ணெயெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா தெரிஞ்சு வந்துருக்கு. சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் பாருங்கள், சிக்கன் கிரேவி நம்மளுக்கு அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன் கொத்தமல்லி தழை இலைகளை இதில் சேர்த்திடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். சிக்கன் வேணால் நீங்களும் இது போல் ஒரு டைம் இந்த கிரேவி ரெசிபி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.